பிள்ளைகளே, எனக்கு செவிகொடுங்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீதிமொழிகள் அதிகாரம் ஏழிலிருந்து கேள்விகளும் பதில்களும். ஞானத்தை நோக்கி நீ என் டேஷ் என்று சொல்ல வேண்டும். சகோதரி என்று. நீ என் இனத்தாள் என்று எதை பார்த்து கூற வேண்டும்? புத்தியை பார்த்து. பேதையர்களாகிய வாலிபர்களுக்குள் இருந்தவன் யார்? புத்தியீன வாலிபன். வாயாடியும் அடங்காதவளுமானவள் யார்? தந்திர மனமுள்ள ஸ்திரீ. தந்திர குணமுள்ள ஸ்திரீ டேஷ் பதிவிருப்பாள். சந்துகள் தோறும் பதிவிருப்பாள். புத்தி ஈன வாலிபனை பிடித்து முத்தம் செய்தவள் யார்? தந்திர மனமுள்ள ஸ்திரீ. தந்திர மனமுள்ள ஸ்திரீ எவைகளால் புத்தியீன வாலிபனை வசப்படுத்துகிறாள்? தன் மிகுதியான இனிய சொற்களால். ஒரு மாடு அடிக்கப்படும்படி செல்வது போல சென்றது யார்? புத்தியீன வாலிபன். புத்தியீன வாலிபனின் ஈரலை பிளந்தது எது? அம்பு. தந்திர மனமுள்ள ஸ்திரீயின் வழியில் எதை சாய்க்கக்கூடாது? இருதயத்தை. அநேகரை காயப்படுத்தி விழப்பண்ணியவள் யார்? தந்திர மனமுள்ள ஸ்திரீ. தந்திர மனமுள்ள ஸ்திரீ யாரில் அநேகரை கொலை செய்தாள்? பலவான்களில். மரண அறைகளுக்கு கொண்டு போய் விடுவது எது? தந்திர மனமுள்ள ஸ்திரீயின் வீடு. வாயாடியும் அடங்காதவளுமானவளின் கால்கள் எங்கே தரிக்கிறதில்லை? வீட்டிலே. இச்சக வார்த்தைகளை பேசும் அந்நிய பெண்ணாகிய யாருக்கு விலக் உன்னை விலக்கி காக்க வேண்டும்? பரஸ்திரீக்கு. எவைகளை உன் விரல்களில் கட்டி உன் இருதய பலகையில் எழுதி கொள்ள வேண்டும்? கட்டளையையும் போதகத்தையும். கட்டளைகளையும் போதகத்தையும் எப்படி காத்து கொள்ளும் போது பிழைப்பாய்? கண்ணின் மணியைப் போல. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். Thank you.